Hi friends, welcome back to our channel. இந்த சலவைக்கல் பொடியை ஒரு ஸ்பூன் மட்டும் லிக்யூடோடு சேர்த்து பாருங்கள். ஸோ நீங்கள் கம்ஃபர்ட் சேர்க்க வேணாம், உங்கள் துணிகள் எல்லாம் பளிச்சுன்னு ஆகிடும். ஸோ வாஷிங் மிஷினில் நீங்கள் ரொம்பவே வெள்ளையாக துவைக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கூடவே நம்ம டெய்லி ரொட்டீன் லைஃப்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை பற்றியும் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோட அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மிக்சியே இல்லாமல் தேங்காய் பால் எப்படி எடுக்கலாம்னு பார்க்கலாம். ஸோ தேங்காவை நம்ம அரை மூடி போல் தேங்காய் எடுத்து கட் பண்ணி இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு கரண்ட் இல்லாத டைமில், இந்த மழை டைம்லலாம் இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். துருவி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துட்டோம். இப்போ மழை காலம் அப்படின்றதுனால நிறைய நேரங்களில் கரண்ட் இல்லாமல் கூட போகலாம். ஸோ அந்த டைமில் இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம கைகளாலே நல்லா வந்து தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் ஆப்பத்துக்கு தேங்காய் பால் எடுக்கணும், ஸோ அப்படி இல்லைனா நீங்கள் குழம்புக்கு தேங்காய் பால் சேர்க்கணும் அப்படின்னா இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ கரண்ட் இல்லாத டைமில் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் நம்ம தேங்காய் பால் சேர்த்து குழம்பு செய்யறதே அவாய்ட் பண்ணிவிடுவோம். ஸோ இனிமேல் அந்த மாதிரி செய்ய வேண்டியதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கரண்ட் இல்லைனா கூட நம்ம மிக்சி இல்லைனா கூட சூப்பராக நம்ம தேங்காய் பால் எடுத்துடலாம். ஒரு த்ரீ டைம்ஸ் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கைகளாலே இந்த மாதிரி நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து தேங்காய் பால் இல்லாமல் கொஞ்சம் தண்ணி பதத்துக்கு வரும்போது நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஒரு த்ரீ டைம்ஸ் நீங்கள் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்திங்கன்னா போதும். இப்போ நம்ம ஃபில்டர் வச்சு ஃபைனலாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சு. நம்ம கரண்ட் இல்லாமல் மிக்சியே இல்லாமல் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். ஸோ இந்த மழை காலத்தில் கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சனா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த ஒரே ஒரு சலவைக்கல் பொடியை மட்டும் இந்த லிக்விடோட சேர்த்து பாருங்கள், உங்கள் துணிகள் எல்லாம் பளிச்சுன்னு ஆகிடும். ஸோ அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நம்ம இந்த மாதிரி பன்னீர் ரோஸோட இதழ்களை நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கோம். இது லெமனோட இலை. ஸோ உங்களுக்கு இது கிடைக்கல அப்படின்னா நீங்கள் லெமன் தோல் கூட சேர்த்துக்கலாம். ஸோ இது ஆப்ஷனல் தான். கொஞ்சமாக வேப்பிலை சேர்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம துணியெல்லாம் நல்லா ஹைஜீனிக்காக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய கிருமிகள் இருக்காது. கம்ஃபோர்ட்டை நீங்கள் தனியாக சேர்க்க வேண்டியதில்லை, நல்ல ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா ஒரு டென் டு செவன் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்த தண்ணி வந்து நம்ம சேர்த்தது வந்து முக்கால் அளவுக்கு நல்லா வரணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. அந்த கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. நம்ம சேர்த்த அந்த ஃப்ளேவரோட எசன்ஸ்லாம் நல்லா இறங்கிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவே சிம்பிளாக இந்த ப்ராசஸ் நம்ம பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். செலவு அதிகமாக இருக்காது, நம்ம கம்ஃபர்ட் சேர்க்க தேவையில்லை. நம்ம துணியும் பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். துணியில் வந்து எந்த வித பாக்டீரியாவும் இருக்காது, ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ சூடாக இருக்கும்போதே நம்ம இதோட சேர்க்க போகிறது சலவைக்கல் பொடி. ஸோ மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இந்த துணியில் இந்த சலவை போடுறவங்களாம் இந்த பவுடர் தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு துணியெல்லாம் நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். ஸோ இந்த கல் தான் சலவைக்கல். இப்போ இதை நம்ம எடுத்து நல்லா வந்து பொடி பண்ணிக்கலாம். ஒரு பேப்பர் வச்சு நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் மிக்சியில் கூட நீங்கள் ஒன்று ரெண்டாக தட்டி போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கூட நீங்கள் வாஷிங் மிஷினில் இந்த பவுடரை மட்டும் கூட சேர்க்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ரெகுலராக நீங்கள் துணியோடு இந்த பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் நம்ம ரெடி பண்ண மாதிரி இந்த மாதிரி லிக்விடாக ரெடி பண்ணி கூட வச்சுக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த லிக்விடோடு நம்ம சேர்க்க போகிறோம்.
ஒரு ஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும். நிறைய நீங்கள் இதை சேர்த்துடக்கூடாது, துணி வந்து ரொம்ப வந்து வெளுத்து போன மாதிரி ஆகிடும். ஸோ நம்ம அழுக்கு போகிறதுக்காக மட்டும்தான் சேர்க்கணும். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இந்த அளவுக்கு நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்க்கறது கரெக்டாக இருக்கும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. படிகாரக்கல் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகள்லாம் கிடைக்கும். ஸோ இது நீங்கள் ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா போதும். ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு மேலேயே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன் இயர் வரைக்கும் கூட வரும். ஏன்னா நம்ம கொஞ்சமாக தான் சேர்க்க போகிறோம். ஸோ இது ஒரு ஸ்பூன் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் இதோட நீங்கள் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு பவுடர் இல்லைனா லிக்விட் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். இதை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது நம்ம பவுடர் வந்து அதிகமான அளவு சேர்க்க தேவையில்லை. மிஷினில் நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் நீங்கள் ரெகுலராக நீங்கள் வாஷிங் மிஷினில் பவுடர் சேர்த்தா போதும். ஸோ இல்லை நீங்கள் எக்ஸ்ட்ராவாக இதிலே கூட சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி ஒரு அஞ்சு ஸ்பூன் போல் இந்த பவுடரை சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட் நம்ம சேர்க்கக்கூடியது ஷாம்பு. ஷாம்பு எப்போவுமே நீங்கள் துணி துவைக்க யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த துணியோட கலர்லாம் ஃபேட் ஆகாது. துணி நல்லா சில்கியாக நம்ம புதுசு போல் எப்போவுமே மெயின்டைன் பண்ணலாம். ஸோ அதுக்காக நம்ம ஒரு மூணு பேக்கெட் அளவு ஒரு ரூபாய் சிக் ஷாம்பு எடுத்திருக்கோம். அதிக செலவும் இருக்காது. இதுக்காக நம்ம தனியாக கம்ஃபர்ட் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. துணியில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களும் போகும். ஸோ ரொம்பவே நம்ம சிம்பிளாக இதை வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. சூடாக இருக்கும்போதே நீங்கள் சேர்க்க வேண்டிய பவுடர்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஆறிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா நுர வந்திருக்கு. நம்ம கம்மியான பவுடர் தான் சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதோட நம்ம நம்ம எந்த அளவுக்கு வந்து லிக்விட் சேர்த்துருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதோட நம்ம ஒரு ரெண்டு மூடி அளவுக்கு வினிகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது நம்ம கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக தான் வினிகர் சேர்க்குறோம். பேக்கிங் சோடா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வினிகர் சேர்க்கும்போது நல்லா பொங்கி வரும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு சிக்ஸ் மந்த்ஸுக்கு வரைக்கும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வினிகர் ரெண்டு மூடி சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸோ ஆல்ரெடி இதே மாதிரி ஒரு வாஷிங் லிக்விட் பவுடர் கூட நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்காக நீங்கள் தனியாக நம்ம லிக்விட் வந்து கடையில் வாங்க வேண்டியதே இல்லை. அதுக்கான ஒரு வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ நம்ம இதை ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தாராளமாக இதை நீங்கள் ஒரு சிக்ஸ் மந்த்ஸுக்கு மேலே யூஸ் பண்ணலாம். துணி நல்லா நீங்கள் வெள்ளை துணிகள்லாம் துவைக்கும் போது இதை ஒரு ரெண்டு மூடி அளவு ஊற்றுனீங்கன்னா போதும், நல்லா சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடும். நம்ம ஷாம்புலாம் சேர்த்துருக்கிறதுனால துணியை நம்ம எப்பவுமே வந்து புதுசு போல் மெயின்டைன் பண்ணலாம். ரொம்பவே சிம்பிளான ப்ராசஸ் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஈஸியாக நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். லெமனோட இலை இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை நீங்கள் லெமன் தோல் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணிட்டோம் இந்த பாட்டிலில். ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ வந்திருக்கு. நம்ம ஒன் லிட்டர் போல் பாட்டிலில் ஊற்றிருக்கோம். எக்ஸா எக்ஸஸாகவே இருக்குது. ஒரு டூ லிட்டர் போல் நமக்கு வந்திருக்கு. இதை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் துணிகள் வாஷிங் மிஷினில் துவைக்கும் போதே பார்த்தீங்கன்னா கையில் துவைக்கிற மாதிரி அந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்கும். ஸோ நான் எப்போவுமே வாஷிங் மிஷினில் துணி துவைக்கும் போது இந்த ப்ராசஸ் தான் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல வந்து தண்ணியை ஆன் பண்ணி விட்டுட்டு பவுடரையும் லிக்விடையும் சேர்த்து நல்லா ஒரு ஒன் டைம் ஆன் பண்ணிங்கன்னா நல்லா ஷேக் ஆகிடும். அந்த பவுடர் நம்ம சேர்த்த லிக்விட் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடும். தண்ணியிலே நீங்கள் பவுடர் லிக்விட்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் துணியெல்லாம் சேர்த்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஊற வச்சு துவைச்சி பாருங்கள். உங்கள் துணியெல்லாம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஸோ நம்ம ரெடி பண்ண லிக்விடை சேர்த்து துவைச்சி பாருங்கள், நல்லா கையில் துவைச்ச மாதிரி பளிச்சுன்னு இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.
ஸோ வீடியோ பார்த்து பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், மோஸ்ட்லி நம்ம கோல்டுலேயே ஜுவல்ஸ் வச்சுருந்தா கூட கவரிங் ஜுவல்ஸ் தான் நம்ம நிறைய வேர் பண்ணிட்டு போவோம். ஸோ அந்தந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நம்ம கவரிங் ஜுவல்ஸ் வேர் பண்ணிட்டு போவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த கவரிங் ஜுவல்ஸ் சீக்கிரத்துலேயே வந்து கருப்பாக மாறிடும். ஸோ அதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், சீக்கிரத்தில் கருக்காது. ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கவரிங் ஜுவல்ஸ்லாம் போட்டு போகும்போது அரிக்க ஆரம்பிச்சிடும், கழுத்துலலாம் அரிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சிம்பிளான டிப், எப்போவுமே நீங்கள் கவரிங் ஜுவல்ஸ்லாம் வந்து வேர் பண்ணிட்டு போயிட்டு வந்தவொடனே நீங்கள் ஒரு இந்த மாதிரி காட்டன் துணியில் தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பவுடர், நம்ம முகத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய டால்கம் பவுடரை கொஞ்சமாக ஒரு துணியில் தொட்டு இந்த மாதிரி தொடச்சி வச்சுருங்க.
நீங்கள் கவரிங் ஜுவல்ஸ்லாம் போட்டுட்டு போயிட்டு அப்படியே வந்து கழட்டி வைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம உடம்புலலாம் வந்து ஸ்வெட் ஆகும். அந்த ஸ்வெட்டெல்லாம் வந்து அந்த ஜுவல்ஸில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அப்படியே வைக்கும்போது சீக்கிரத்திலே கருத்துரும். ஸோ அதனால் நீங்கள் முதல்ல ஒரு காட்டன் துணியில் தொடச்சி இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய முகத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய டால்கம் பவுடரை போட்டு தொடச்சி வைங்க. புதுசாக இருக்கும், எப்போவுமே நீங்கள் புதுசு போல் மெயின்டைன் பண்ணலாம். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கே தெரியும் நம்ம அந்த டால்கம் பவுடர் போட்டு தொடச்சி வைக்கும்போது அப்படியே நல்லா புதுசாக இருக்குது. நார்மலாக இருக்கிறதுக்கும் நம்ம டால்கம் பவுடர் போட்டு தொடச்சதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி புதுசு போல் மெயின்டைன் பண்ணலாம் நம்ம. ஸோ கண்டிப்பாக இந்த கவரிங் ஜுவல்ஸ் நம்ம நிறைய பேர் இப்போ யூஸ் பண்ணுறோம். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தொடச்சதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. நீங்கள் நெக்ஸ்ட் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் கழுத்தில் வந்து அரிக்கிறதும் இருக்காது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய நம்ம பருப்பு காய்கறிகள்லாம் வந்து இப்போ குக்கரில் வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா அதிகமான அளவு வைக்கும்போது தண்ணியெல்லாம் மேலே வர ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த மாதிரி தண்ணியெல்லாம் மேலே வராமல் இருக்கிறதுக்காக ஒரு சிம்பிளான டிப் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி ஃபுல்லாக வைக்கும்போது ஒரு டம்ளர் எடுத்து இந்த மாதிரி நடுவில் வச்சு விட்டுடுங்க. ஸோ இந்த மாதிரி டம்ளரை நடுவில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் வந்து இந்த டம்ளரில் கலெக்ட் ஆகிடும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு குக்கருக்கு மேலே வந்து தண்ணி வராது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சதுனா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த ஜவ்வரிசி சேமியா பாயசம் செய்யும்போது குழஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி குழையாமல் பர்ஃபெக்டாக செய்யறதுக்கான ஒரு டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் செய்கிற சேமியா ஜவ்வரிசி பாயசம் குழையவே குழையாது. ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இல்லை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம திராட்சை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். திராட்சை கொஞ்சம் ரோஸ்ட் ஆனதும் இதோடவே நம்ம முந்திரியும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டும் ரோஸ்ட் ஆனதோட ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மெத்தடில் நம்ம சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ஜவ்வரிசி சேமியா பாயசம் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குழையவே குழையாது. கல்யாண வீட்டு சுவையில் நீங்கள் பர்ஃபெக்டான சேமியா ஜவ்வரிசி பாயசம் செய்யலாம். இப்போ நம்ம முந்திரி திராட்சையும் ரோஸ்ட் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். அதே பேனில் நீங்கள் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் நீங்கள் ரோஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. ஸ்டவ்வை ஃபுல்லாக வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக அது வாசம் வர வரையும் ஒரு டூ மினிட்ஸ் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்திங்கன்னா போதும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து வாசம் வர வரையும் ஒரு டூ மினிட்ஸ் ரோஸ்ட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம அதே பேனில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கோங்க.
சேர்த்துட்டு இதோடவே நம்ம ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துருக்கோம். ரெண்டு கப் அளவுக்கு சேமியா ஆட் பண்ணிக்கலாம். நெய்யில் ரோஸ்ட் பண்ணி செய்யும் போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்து இதோட நம்ம ஒரு ரெண்டு கப் அளவுக்கு சேமியா ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து வந்து ஸ்டவ்வை ஃபுல்லாக வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து தீயாமல் மிதமான தீயில் வச்சு வறுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு தீயாமல் இருக்கும். எல்லாமே வந்து ஒரே லெவலாக வந்து ரோஸ்ட் ஆகும். இப்போ பாருங்கள், இதையும் சேர்த்து நல்லா நம்ம வறுத்துட்டோம். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வறுத்திங்கன்னா போதும். இப்போ இதையும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே பாத்திரத்தில் நம்ம ஒரு அரை லிட்டர் போல் பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்ததுக்கப்புறம் இதோடவே நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பங்கு பாலுக்கு ஆஃப் பங்கு தண்ணி போல் அந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து பாயசம் எந்த அளவுக்கு திக்னஸாக வேணும், பாலோட டேஸ்ட் ரொம்பவே பிடிக்கணும் அப்படின்றவங்க பால் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். இல்லைனா நீங்கள் கொஞ்சம் தண்ணி எக்ஸஸாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சேர்த்ததுக்கப்புறம் பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க ஜவ்வரிசி ஆட் பண்ணிக்கோங்க. ஜவ்வரிசி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி விட்டுடுங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த ஜவ்வரிசி வேகக்கூடிய பதம் தான் உங்களுக்கு வந்து சேமியா ஜவ்வரிசி பாயசம் வந்து குழையாமல் வரும். ஸோ இது ரொம்ப நீங்கள் வேக வச்சிடக்கூடாது. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மூடி விட்டுட்டோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த ஜவ்வரிசி வந்து நல்லா அந்த கண்ணாடி பதத்துக்கு வரணும். இப்போ நீங்கள் எடுத்து கரண்டியில் எடுத்து பார்க்கும்போதே பா தெரியுது பாருங்கள், இந்த மாதிரி கண்ணாடி போல் வெந்திருக்கணும். இதுதான் வந்து கரெக்டான பதம். ரொம்ப வந்து நீங்கள் குழைய வேக வச்சிடக்கூடாது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க சேமியாவும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்து செக் பண்ணி பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். ரொம்ப நீங்கள் வேக விட்டுடக்கூடாது. இப்போ நம்ம சேமியாவும் ஆட் பண்ணிக்கலாம். சேமியாவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சேமியாவும் சேர்த்து ரொம்ப நேரம் நீங்கள் வேக வச்சாலும் வந்து குழஞ்சிரும். சேமியா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிக்கோங்க. அப்பப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நமக்கு எடுத்து பார்க்கும்போதே தெரியும் சேமியா வெந்திருக்கா இல்லையான்னு. ஸோ நீங்கள் கையால் கூட அழுத்தி பார்த்துக்கலாம். ரொம்ப வந்து குழைய வேக வச்சுட்டிங்கன்னா பாயசம் வந்து குழஞ்சிரும். ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து வெந்துருச்சு. ஒரு ஃபைவ் ஆர் செவன் மினிட்ஸ்லேயே பார்த்திங்கன்னா நல்லா அந்த சேமியாவும் வெந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த முந்திரி திராட்சையும் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கரெக்டான அளவாக இருக்கும் நம்ம சேர்க்கக்கூடிய சுகரு. இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் குழைவாவே இல்லை, கரெக்டான அளவில் நம்ம கல்யாண வீட்டுகளெல்லாம் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா பாயாசம். ஸோ இந்த ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் குழையாத பாயாசம் செய்யலாம். இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பர்ஃபெக்டான சேமியா ஜவ்வரிசி பாயசம் குறையாமல் செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சினா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஏதாவது ஒரு டைமில் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி அலைண்ட் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் இன்னொரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.